அப்படின்னு. மூணு வாரமா வரேன், த்ரீ வீக்ஸ், மூணு வாரமா வந்துட்டு இருக்கேன், ஒன்னும் நடக்கல. அது ஏன் என் பிள்ளைக்கு மாத்திரம் குணம் அடைய கூடாது? நான் மத்த மதம் மத்த ஜாதி அப்படின்றதுனால உங்க தேவன் என் பிள்ளையை மட்டும் குணமாக்குறது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. கவனமா இங்க பார்க்கணும். அப்ப அந்த ஊழியருக்கு அந்த தாயினுடைய வேதனை தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த ஊழியருக்கு வசனமும் தெரிந்திருந்தது. அந்த அம்மா அன்னைக்கு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுபடியும் அந்த டாக்டர் வராரு. டாக்டருக்கு என்ன வேலை? அவருக்கு எப்படியோ பிசியோதெரபி பண்ணான காசு. டாக்டர் வராரு. இப்போ இந்த முறை வரும் பொழுது எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் நினைச்சு பாருங்க. அந்த டாக்டர் வந்தோடனே அந்த அம்மா சொன்ன ஒரே வேலை, ஐயா இனிமேல் நீங்க எனக்கு வர வேண்டாம், நான் வேற டாக்டரை பாத்துக்கிறேன். என் வீட்டுல வந்து என் பிள்ளைக்கு நீங்க பிசியோதெரபி கொடுக்கவும் வேண்டாம், என் பிள்ளை குணமாகவே வேண்டாம். கோபம், உச்சக்கட்டத்து கோபம். அந்த டாக்டர் வந்து ஏமா ஏன் இப்படி சொல்றீங்க? உங்க பேச்சு கேட்டு போனதுக்கு மானம் கெட்டத்தான் மிச்சம். என் பிள்ளை வீட்டுக்குள்ள இருந்திருந்தா கூட நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் அந்த ஜபத்துக்கு போனனால எல்லாரும் என்ன சுத்தி இருக்கவங்க, எங்க ஊர்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் மதத்தை விட்டு அந்த மதத்துக்கு போனீங்க, ஏசப்பாவை தேடி போனீங்கன்னு சொல்லி என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, என்ன பகைக்கிறாங்க. காரணம் யாரு? நீங்க தான் அப்படின்னு சொல்லி, டாக்டர் இனிமேல் நீங்க வராதீங்க டாக்டர், நீங்க இனிமேல் எனக்கு என்னுடைய பிள்ளைக்கு எந்த மருத்துவம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி துரத்தி அனுப்பிட்டாங்க. போகும்பொழுது அந்த டாக்டர் சொன்னாரு, அம்மா இயேசு நல்லவர், ஒரே ஒரு முறை அந்த ஜபத்துக்கு போயிட்டு வாங்கம்மா என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஒரே ஒரு முறை அந்த ஜபத்துக்கு போயிட்டு வாங்கம்மா என்று சொல்லி. அந்த டாக்டர் என்பதனால அந்த அம்மா அந்த டாக்டரை அடிக்கல, போயிருங்க அப்படின்னு சொல்லி மூர்க்கமாக துரத்தி விட்டுட்டா. டாக்டரும் போயிட்டார். ஒரு மாதம் கழிந்தது. ஒரு மாதம் கழிந்த பிறகு எங்கெங்கேயோ மறுபடியும் அழைத்து சென்றார். எதுவுமே நடக்கல. மனது இருதயமும் பாரம் தாங்க முடியல. தகப்பனும் இல்ல, தாய் மாத்திரம்தான். அந்த பிள்ளையை வைத்துக்கொண்டு வேலைக்கும் செல்ல முடியல. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும், யூரின் வருதுன்னா போய் பார்க்கணும், பேம்பஸ் போட்டு விடணும். சம்பாத்தியமும் இல்லை, வீட்டுக்குள்ள தரித்திரம் ரொம்பிருச்சு. அடுத்த வேளை உணவுக்கே நம்ம கஷ்டப்படுறது. இந்த நேரமா பார்த்து சொந்தக்காரங்களை என்ன செய்வாங்கன்னா, கையை நல்லா பிளேட்ல சோப்பு போட்டு கழுவிடுவாங்க, நம்மளையும் நம்ம ஃபேமிலியும். உதவி கேட்கறாங்கன்னு உடனே ஹமாம் சோப்பு போட்டு நம்மளை கழுவிடுவாங்க. ஜா உதவிக்கு வந்துருவாங்க. மனதுக்குள்ள யோசனை பண்ணி கொண்டு ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது தூரத்துல அந்த பிரேயர் சென்டர், அந்த ஜெப மையத்திலிருந்து பாடல் ஒலிப்பதை கேட்டார். ஒரு பாடல் சத்தத்தை கேட்டார். அந்த பாடல் சத்தம் அவருடைய இருதயத்திற்குள்ள ஒரு கதவை தட்டுவது போல இருந்தது. வா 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 என்பது போல அவருடைய இருதயத்திற்குள்ள ஒரு கதவை தட்டுகிற ஓசையை உணர்ந்தார். ஓசையை உணர்ந்தோடனே உடனடியா அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த முறை கண்ணை மூடிட்டு நினைச்சாங்க, ஆண்டவரே நீ என்ன தெய்வம்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் இந்த முறை அந்த இடத்துக்கு வர என் பிள்ளைக்கு உமக்கு பிடிச்சிருந்தா குணமாக்கும் என்று சொல்லி இருதயத்திற்குள்ள பேசிவிட்டு அந்த பிள்ளைய ஆட்டோல ஏத்தி கூட்டிட்டு அந்த ஜெப மையத்துக்கு வராங்க. ஆராதனை நடந்து கொண்டிருக்கு. பாதியில வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அங்கிருந்து ஆராதனைக்கு பிறகு ஜெபம் நடந்திருக்கு, நடந்து கொண்டே இருக்கு. நாலு முறை அந்த ஜெப மையத்துக்கு வந்த அந்த சகோதரி என்ன செஞ்சாங்கன்னா, தன்னை சுற்றி இருந்த காரியத்துல எதுலையுமே தன் கவனத்தை செலுத்தாம தன்னுடைய கவனம் முழுவதும் எங்க தெரியுமா இருந்துச்சு? விடுதலை ஆயிருச்சா, மிராக்கள் நடந்துருச்சா, குணம் ஆயிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்க இந்த முறை அங்க வந்து உட்கார்ந்த அந்த சகோதரி தன்னுடைய பிள்ளையை தூரத்துல உட்கார்ந்துட்டு முன்னாடி மேடையில நிக்கிற அந்த ஊழியனுடைய வார்த்தையை கவனிக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அவர் பேசுவதை கவனிக்க ஆரம்பித்தார். அந்த ஊழியர் பேசுவதை கவனிக்கும் பொழுது அந்த ஊழியர் இப்படியாக அந்த வசனத்தை வாசித்தார். அந்த வசனம் தான் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே முதல் முறை அந்த சகோதரியுடைய கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அத்தனை நாட்கள் போனோம், ஆனால் அவர் செய்வதும் பேசுவதும் எதுவும் என் காதுகளை எட்டவில்லை. ஆனால் முதல் முறை தேவன் பேசுகிறதை, அவருடைய சத்தத்தை அவர் கேட்டார். கேட்ட அடுத்த சணமே அவருடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அவருக்குள்ள ஏதோ ஒரு காரியம் பேசுவதாக உணர்ந்தார். அவர் இருதயத்திற்குள்ள பேச துவங்கினார். சத்தம் போட்டு பேசினால் அவமானமாய் இருக்குமோ என்று எண்ணினார். எல்லாரும் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் கண்களை மூடி. இந்த சகோதரி மாத்திரம் கண்களை திறந்திருந்தார். அந்த தாய் மாத்திரம் கண்களை திறந்து அதோ தூரத்தில் தெரிகிற மேடையை பார்த்து, அந்த மேடையில் நிற்கிற ஊழியரை பார்த்து, அந்த ஊழியரை அவர் எப்படி பார்த்தார் என்றால் தான் காண்கிற தேவனை போல பார்த்தார். ஹல்லேலூயா. தான் காண்கிற தேவனை போல பார்த்து அவர் இருதயத்திலிருந்து ஒரு வார்த்தை சொன்னார், உமக்கு சித்தமாய் இருந்தால் இந்த பிள்ளையை சொஸ்தமாக்கும் என்று சொன்னார். ஜெபம் நிறைவடைந்தது. ஜெபம் நிறைவு நிறைவடைந்த உடனே அவர் எழுந்திருந்து தன்னுடைய பிள்ளையை கூப்பிட அழைத்து செல்ல தன்னுடைய பின்பக்கமாக திரும்பி பார்த்தால் அங்கே அவருடைய பிள்ளையை காணவில்லை. பதறி போய்விட்டார். ஐயோ, என் பிள்ளை எங்க போனது, இங்குதான் இருந்தது என்று சொல்லி அந்த கூட்டத்தின் மத்தியிலே அலைந்து எந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார் எங்கள் என்று தேடி பார்த்தார். அந்த பிள்ளை அந்த ஊழியருக்கு அருகிலே நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். உடனடியாக ஓடி போய் யார் அங்கே கூட்டி சென்றது தனியாக என்று சொல்லி ஓடி போய் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளை முழங்கால் படியிட்டு தன்னுடைய இரண்டு கரங்களையும் தேவனை நோக்கி உயர்த்திருப்பதை பார்த்தார்.
தன்னுடைய இரண்டு கரங்களும் தேவனை பார்த்திருப்பதை பார்த்தார். அவருக்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. இப்பொழுது எந்த தெய்வம் செய்தது என்று சொல்ல முடியவில்லை. தான் வணங்கின எந்த தெய்வம் இறங்கி வந்தனது என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒன்றை சொல்ல முடிந்தது, அது நிச்சயமா இருந்தது. என்னுடைய செவியை சாய்த்து அவருடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுத்தேன், அவர் என்னை சுகமாக்கினார் என்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் செவியை நீ சாய், உன் செவியை சாய்த்து தேவனுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுத்தால் அவருடைய வார்த்தை உன்னை குணமாக்கும், அவருடைய வார்த்தை உன்னை எழுப்பும், அவருடைய வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும்.